Sleep well. இது எப்படிங்க நல்லா தூங்குறது? நீங்கள் நல்லா இருங்கன்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இன்றைக்கெல்லாம் ரொம்ப எல்லாருக்குமே தேவைப்படுது. Let sleep well. நம்முடைய குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் பற்றி நாம் யோசிக்க வேண்டிய தருணத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம். நல்லா தூங்குறீங்களா? கேளுங்க இந்த கேள்வி உங்களை. உங்களுக்கு தூக்கம் கரெக்டாக இருக்கா? சரியான தூக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய mental health, not just for your physical health, உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப தேவை. கரெக்டான தூக்கம் அப்படின்னா டென் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் அந்த டைம் பாடி வந்து ஈஸியாக ஸ்லோ டவுன் ஆகிட்டு சார்ஜ் ஆகிற டைம், மைண்ட் சார்ஜ் ஆகிற டைம் சொல்லுவாங்க. அப்போது உங்களால் பத்து மணிக்கு படுக்க முடியுதா? பத்து மணிக்கு எப்படி படுக்க முடியும்? ட்ரை. பிரம்மா குமாரிஸில் ஒரு சேயிங் இருக்குது, தஸ் கரோ பஸ். பத்து மணிக்கு முடிச்சிருங்க. பத்து மணிக்கு நான் கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்கள பற்றி சொல்லலை, உங்களுடைய ஸ்கெடியூல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நார்மல் ஸ்கெடியூலில் இருக்கிறவங்க பத்து மணிக்கு வைண்ட் ஆஃப் பண்ண முடியுதா? பத்து மணிக்கு என்னால் பெட்டுக்கு போக முடியுதா? ஸோ இதிலும் கவனம் கொடுக்க வேண்டியது. நீங்கள் பத்து மணிக்கு தூங்கணும் அப்படின்னா எட்டு மணிக்கே உங்களை உங்களுடைய புத்தியை நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணியிருக்கணும். எண்ணிலிருந்து நம்ம கையில் சோஷியல் மீடியா, எண்ணிக்கை எண்ணிலிருந்து நம்ம கையில் அப்பாரட்டஸ் வந்ததோ, மொபைல் வந்ததோ, அன்னையிலேருந்து நம்மளுக்கு ஒர்க்கிங் டைம்னே ஒன்று இல்லாமல் போயிடுச்சு. I'm bit worried about it. நான் வந்து இத்தனை மணியில் nine to five thirty shift, ten to six thirty ஷிஃப்ட்லாம் எதுவுமே இல்லை. எப்போ வேணும்னாலும் நம்ம மெயிலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம், எப்போ வேணும்னாலும் கால் அட்டன் பண்ணுறோம். கண்டிப்பாக நாம் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கோம் ஆஃபீஸ்க்காக, நல்ல விஷயந்தான். ஆனால் உங்களுடைய dedication let that be for an time period. அப்போது எட்டு மணிக்கு மேலே நான் வந்து பிஸ்னஸ் கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டேன். எட்டு மணிக்கு மேலே நான் எந்த பெரிய விஷயத்தையும் நான் ஹேண்டில் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஒழுங்காக தூங்கணும். ஸோ எட்டு மணிக்கு அப்புறமா எதுவும் பெருசாக நான் until and unless it's an emergency நான் எதையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ எட்டு மணிக்கு முன்னாடி நான் சாப்பிட்டுடுவேன். எட்டு மணிக்கு அப்புறமா அந்த டூ ஹவர்ஸ் நான் என்னை செட்டில் பண்ணிப்பேன். நல்ல விஷயம் கேட்குறேன், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பேன், நல்ல விஷயங்கள் பேசுவேன், இல்லை ஒரு pure content, some prayer. So பெரிய ஒரு சேலஞ்ச் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம எல்லாருமே நிறைய நேரத்தில் மொபைலோட தான் தூங்குற ஒரு பழக்கம் இருக்குது. மொபைலில் என்னிலேருந்து அலாரம் வந்ததோ அந்த ஒரு சாக்கோட நாம் என்ன ஆரம்பித்தோம், மொபைலை பெட்டுக்கு கொண்டு போக ஆரம்பித்தோம். எப்போ நம்மக்கிட்ட டெலிஃபோன் இருந்துச்சோ அது ஒரு ஓரமாக இருந்துச்சு, நம்ம போய் பேசுறது போய் எப்போ கையில் மொபைல் வந்ததோ அந்த மொபைல் நம்ம பெட்டுக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போது நிறைய பேர் தூங்குறதுக்கு ஒரு நிமிடம் முன்னாடி வரைக்கும் கூட நம்ம ஏதோ ஒரு இமேஜை நம்ம பார்த்துருப்போம். சி நம்ம ஃபுல் டே நிறைய விஷயம் செய்ததால் உடல் டயர்ட் ஆகிடும், அதனால் நம்ம டோஸ் ஆஃப் ஆகிடுவோம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை, ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு கான்டென்ட் உள்ளே போகும்போது உங்களுடைய மனம் ஆக்டிவ் ஆகுது. அப்போது மனசு தூங்கவே இல்லை.
அடுத்த சிக்ஸ் ஹவர்ஸ், அடுத்த செவன் ஹவர்ஸ் உங்கள் மனசு அதை பற்றி நினச்சிட்டே இருக்கும், அதை பற்றி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் மனசுக்கு கரெக்டான ரெஸ்ட்டு கொடுக்கல. மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் போது you feel like எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குனா நல்லா இருக்கும். அப்போது at least one hour before நான் என்னுடைய மொபைல் எடுக்க மாட்டேன். Can we decide it? என்னுடைய தூக்கம் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் சரியாக தூங்கினாதான் நல்லா எழுந்திருப்பேன். காலை நாலு மணி அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு வீடு போகணும், இல்லை ஒரு ஆஃபீஸ் திறக்கணும் அப்படின்னா நம்ம முகூர்த்தம் பார்க்குறோம்ல. ஒரு நாளில் நல்ல நேரம் முகூர்த்தம் அப்படின்னா அது காலையில் பிரம்ம முகூர்த்தம் தான். அந்த பிரம்ம முகூர்த்தம் நிறைய பேர் விழிப்பதே இல்லை. அந்த நேரத்துடைய எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ரொம்ப சுலபமாக உங்களுக்கு முடியும். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அந்த டைமுடைய எனர்ஜி ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் நாம் நைட் டிலே பண்ணுறதால நாம் காலையிலையும் டிலே ஆகிடுது. Nine o'clock rises, ten o'clock rises, அந்த மாதிரியான சகோதர சகோதரிகளை சந்திக்கும் போது எனக்குள் வருத்தம் தான் இருக்கும். இந்த ஒரு சேயிங் கூட இருக்குல்ல, early to bed, early to rise, make a person healthy, happy and wise. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதை ஞாபகம் வைக்கலாம். Early to bed, early to rise, make a person wealthy, happy and wise. So சீக்கிரமாக பெட்டுக்கு போகலாம், சீக்கிரமாக எழுந்திருக்கலாம்.